අපි ඒ යුතුයකම ඉටු කිරීම පිළිබඳ කල්මැරුවේ.
இலங்கை மக்களுக்கு Anura Kumara Dissanayake செய்த மிக பெரும் துரோகத்திற்காக அவரை 5 வருடங்கள் கைது செய்து சிறையடைக்கப் போகின்றோம். அவரோடு சேர்ந்த அமைச்சர்களையும் நாங்கள் கைது செய்ய போகின்றோம். அதாவது இவர்களுக்கு அந்த தண்டனை 5 வருடங்கள் தண்டனை வழங்கப்படலாம் என்ற அடிப்படையில் இப்போது உதய கம்மன்வல இப்போது கூவ ஆரம்பித்திருக்கின்றார். இந்த அனுர அரசாங்கம் குற்றமிழைத்து விட்டது, இந்த மிக பெரும் பேரழிவுகளுக்கு காரணம் இந்த அரசாங்கம் தான் என்ற அடிப்படையிலே ஒரு மிக பெரும் விடயத்தை போட்டுடைத்திருக்கின்றார் உதய கம்மன்வல. அதோடு இந்த பதுளையினுடைய பசறை பகுதியிலே 3 நாட்களின் பின்னர் தேடுதலின் போது மண்ணுக்கடியிலிருந்து 3 பேர், அதாவது ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, அதாவது கணவன், மனைவி, மகள், மகன் என்று 3 பேர் மீட்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கின்றது. சமூக வலைத்தளங்களிலே அதிகமாக இந்த செய்தி பகிரப்பட ஆரம்பித்திருக்கின்றது. இராணுவத்தினருடைய மீட்பு படையினருடைய கடின உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, அதுவும் 3 நாட்களின் பின்னர் நிலத்துக்கு மண்ணுக்கடியிலிருந்து 3 பேர் மீட்கப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் தீவிரமாக பரவ ஆரம்பித்திருக்கின்றது. அத்தோடு இப்போது உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை 607 என்று அதிகரித்து வருகின்ற போதுதான் உயிரிழப்புகளுக்கும் இழப்புகளுக்கும் சேர்த்து, அதாவது சொத்திழப்புகளுக்கும் சேர்த்து இழப்பீடுகள் இப்போது அரசினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அறிவிப்பானது, அதாவது 50 லட்சம் வீடு இழந்தவர்களுக்கு 50 லட்சம், காணி இழந்திருந்தால் 50 லட்சம், மொத்தம் 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட போகின்றது என்ற அறிவிப்பானது பல எதிரணியினருடைய வாய்களை அடைக்கச் செய்கின்ற ஒரு அரசினுடைய அதிரடி அறிவிப்பாகவே இருக்கின்றது. இந்த விடயத்தை பாராளுமன்றத்துக்குள்ளே Anura Kumara Dissanayake அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இலங்கையிலே மிக பெரும் பேரழிவுகள் இந்த டித்வா புயலினுடைய தாக்கத்தினால் இடம்பெற்றிருந்தது. இந்த பேரழிவுகளினால் மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு, இந்த காற்றினுடைய வேகம் என்று பலதரப்பட்ட காரணம், கடல் கொந்தளிப்பு என்று பலதரப்பட்ட காரணங்களினால் இலங்கையிலே மொத்தமாக இதுவரையிலே மீட்கப்பட்ட, அல்லது இதுவரையிலே நடந்த மீட்பு பணிகளிலே எடுக்கப்பட்ட உடலங்களுடைய எண்ணிக்கை 607 எட்டி இருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் 214 பேரை தேடுகின்ற பணிகள் இடம்பெற்று வருகின்றன என்றால் நிச்சயமாக மேலும் இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கலாம். 20 லட்சம் பேர் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. எனவே இப்படியாக இந்த இழப்புக்கள் அல்லது இந்த உயிரிழப்புகள், இந்த உயிர் சேதம் என்ற விடயங்கள் தீவிர பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் பதுளை மாவட்டத்தினுடைய பசறை பகுதியிலே 3 நாட்களாக நிலச்சரிவுக்குள்ளே சிக்கியிருந்த 3 பேர் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியானது அநேகமாக சமூக வலைத்தளங்களை வெளியாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக சிங்கள சமூக வலைத்தளங்களிலும் சரி, இங்கே இருக்கக்கூடிய எங்களுடைய சமூக வலைத்தளங்களிலும் இந்த செய்தி தீவிரமாக இப்போது பரவ ஆரம்பித்திருக்கின்றது. நேற்றைய தினம் அவர்கள் மண்ணுக்கடியிலிருந்து மீட்கப்பட்டார்களாம். குறிப்பாக இந்த பசறை பகுதியிலே வாழ்கின்ற, பதுளையினுடைய பசறை பகுதியிலே வாழ்கின்ற குணபால என்று சொல்லப்படுகின்றவரும் சீதா என்று சொல்லப்படும் அவருடைய மனைவியும் அவருடைய மகனும் வீட்டிலே இருக்கின்ற போது மண் சரிவு ஏற்பட்டிருக்கின்றதாம். அந்த மண் சரிவு ஏற்படுகின்ற போது அவர்கள் சமையலறையில் இருந்தார்களாம். மண் சரிவு வீட்டை அப்படியே மூடிக்கொண்டதென்றும், ஆனால் சமையலறை கட்டடங்கள் அதாவது உடைந்திருந்தாலும் அவர்கள் மீது விழவில்லை, மாறாக அது அவர்களை பாதுகாக்கின்ற அளவிற்கு அல்லது அவர்களுடைய உயிரை எடுக்காத அளவிற்கு அதனுடைய சேதங்கள் ஏற்பட்டிருக்கிறது. மண்ணுக்குள்ளே மூடப்பட்டிருந்திருக்கின்றார்கள். இருந்தாலும் பல நாட்களாக அவர்கள் மண்ணுக்குள்ளே இருந்தார்களாம். 3 நாட்கள் வரையிலே அவர்கள் மண்ணுக்குள்ளே இருந்திருக்கின்றார்கள். எனவே பல தேடுதல்களின் பின்னர் இந்த மீட்பு பணிகளை மேற்கொள்கின்ற இயந்திரங்களுடைய சத்தத்தை கேட்டு அவர்கள் குரல் எழுப்பி இருக்கின்றார்கள். அதனால் அங்கிருந்த இராணுவத்தினர் அவர்களை அடையாளம் கண்டு அவர்களை மீட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இப்போது அவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குணபால என்று சொல்லப்படுகின்ற நபர், அவருடைய மனைவி சீதா, அவருடைய மகன் என்ற 3 பேருமே மண்ணுக்கடியிலிருந்து இப்போது, அதாவது சிதைவுகளுக்குள்ளிருந்து 3 நாட்களின் பின் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இப்படியாக தேடுதல் பணிகள், மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றது. இதற்கு முன்னரும் ஒரு சிறுவன் மீட்கப்பட்டிருந்தார். அவர் மீட்கப்பட்டு, அது கண்டியில் இடம்பெற்றிருந்த ஒரு விடயம், மீட்கப்பட்டு சிறிது நேரத்திலே அவர் உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. பல நாட்களாக மண்ணுக்குள்ளே இருந்தவர், 2 நாட்களாக மண்ணுக்குள்ளே இருந்தவர் மீட்கப்பட்ட போது அவர் உயிரோடு இருந்தார். அவருக்கு தண்ணீர் கொடுக்கப்பட்டிருந்தது, நீர் கொடுக்கப்பட்டிருந்தது. அதுவரையிலே அவர் உயிரோடு இருந்தார். மீட்கப்பட்டு சிறிது நேரத்திலே உயிரிழந்த சம்பவங்கள் எல்லாம் இப்போது பதிவாகி இருக்கின்றது. அதே போல ஒரு சம்பவம், இந்த குணபாலன் அவருடைய மனைவி, குணபால அவருடைய மனைவி சீதா, மகன் ஆகியோர் மீட்கப்பட்டு உயிரோடு காப்பாற்றப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியானது இப்போது மக்கள் மத்தியிலே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி இருந்தாலும், இன்னும் ஒரு புறம் அதை சூழ இருந்த அந்த அவர்களுடைய வீட்டை சூழ இருந்த பல வீடுகள் இன்னும் எங்கிருக்கின்றது என்று தெரியாத நிலையிலே மண்ணுக்குள்ளே புதைந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது மாத்திரமல்லாமல் இந்த ரம்புக்கெல்ல பகுதி மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதி. இதுதான் கண்டி மாவட்டத்திலே இலங்கையிலே மிக மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பகுதி. காரணம், அந்த பகுதி அப்படியே 50 குடும்பங்கள் வரையிலே, 50 வீடுகள் வரையிலே அப்படியே மண்ணுக்குள்ளே புதைந்து போய்விட்டது. இன்றும் மீட்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இன்னும் அவருடைய உடலங்கள் எடுக்கப்படவில்லை என்று சொல்லப்பட்ட வேளையில் தான் நேற்றைய தினம் 10 உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதோடு ஐக்கிய அரபு ராச்சியத்தினுடைய மீட்பு குழுவினர் இலங்கைக்குள்ளே வந்திருந்தார்கள். அந்த மீட்பு குழுவினரும் இப்போது மீட்பு பணிகளை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதன் போதுதான் 10 உடல்கள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு மிக முக்கியமான செய்தி என்று பார்க்கின்ற போது, அனுரகுமார திசாநாயக்கவை கைது செய்து 5 வருடங்கள் சிறையடைக்கக்கூடிய குற்றத்தை அவர் செய்திருக்கின்றார். அவரையும் அவருடைய அமைச்சர்களையும் கைது செய்து 5 வருடங்கள் சிறையடைக்கக்கூடிய குற்றத்தை இழைத்திருக்கின்றார் Anura Kumara Dissanayake ஜனாதிபதி என்ற அடிப்படையிலே உதய கம்மன்பில இப்போது ஊடக சந்திப்பு ஒன்றிலே தெரிவித்திருக்கின்றார். இந்த இலங்கையுடைய அரசியலமைப்பின்படி மக்கள் வாழ்வதற்குரிய வாழ்வுரிமையை உறுதிப்படுத்த தவறி இருக்கின்றாராம் Anura Kumara Dissanayake. இதனால் அவரை 5 வருடங்கள் சிறை அடைக்கலாம். எனவே இவரால் தான் இவ்வளவு பெரிய பேரழிவுகள் இடம்பெற்றிருக்கின்றது. நாங்கள் சிறு வயதிலிருந்து கேள்விப்படாத ஒரு விடயம் இப்போது இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இயற்கை அனர்த்தத்தை தடுக்க முடியாது, ஆனால் இயற்கை அனர்த்தத்தினால் வருகின்ற உயிரிழப்புகளை தடுக்க முடியும். ஆனால் Anura Kumara Dissanayake முன்மாதிரியாக செயற்படவில்லை. இதனால் இவ்வளவு பெரிய உயிரிழப்புகள் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே அவரை 5 வருடங்கள் வரையிலே சிறையடைக்க முடியும் என்ற அடிப்படையிலே உதய கம்மன்பில இப்போது தன்னுடைய பாட்டிற்கு புலம்பி தள்ள ஆரம்பித்திருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். எனவே இதுக்கும் எதிரணியினருடைய அடுத்த கட்ட நகர்வோ என்று கூட எல்லோரும் பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். காரணம், ஒருபுறம் சஜித் பிரேமதாச தரப்பு வழக்கு தொடரப் போகின்றார்களாம். அதாவது மரிக்கார், SM Marikkar சொல்லியிருக்கின்றார் ஊடக சந்திப்பில் 2 நாட்களுக்கு முன்னர் சொல்லியிருந்த விடயம், இந்த அரசாங்கம் மக்களுக்கு விழிப்புணர்வை வழங்க தவறி இருந்தது, இதனால் தான் இவ்வளவு பெரிய உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, எனவே நாங்கள் வழக்கு தொடரப் போகின்றோம் என்று அவர் ஒரு புறம். இப்போது உதயகம்மன்வல ஒரு புறம் கூவ ஆரம்பித்திருக்கின்றார். இந்த அரசாங்கத்தினால் தான் இவ்வளவு பெரிய உயிரிழப்புகள், இவ்வளவு பெரிய சொத்திழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது, 5 வருடங்கள் அரசாங்கத்தையும் அமைச்சர்களையும் பிடித்து உள்ளே வைக்கப் போகின்றோம் என்ற அடிப்படையிலே தங்களுடைய பாட்டிற்கு பிதட்டி தள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் மக்களை மீட்பதற்கு எந்த விதமான வழிகளும் அவர்களிடம் இல்லை என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இன்னும் ஒரு புறம் இப்போது வெளிநாடுகள் நிதியுதவிகளை வழங்க ஆரம்பித்திருக்கின்றது. வெளிநாட்டிலே வாழ்கின்ற புலம்பெயர்ந்த மக்களும் நிதியுதவிகளை வழங்க ஆரம்பித்திருக்கின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகள் தங்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு கோரிக்கைகளை முன்வைக்கின்றார்களாம். அதாவது இந்த மீட்பு பணிகளிலும் இந்த நிதி முகாமைத்துவ செயற்பாடுகளிலும் மக்களுக்கு சென்று சேர வேண்டிய அத்தனை விடயங்கள் சார்ந்தும் அவர்களுடைய அறிவுரையும் தேவைப்படுகின்றது இலங்கைக்கு. எனவே முன்னாள் ஜனாதிபதிகளான ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க போன்றவர்களையும் மற்றும் மைத்திரிபால சிறிசேன போன்றவர்களையும் இந்த அரசாங்கம் சேர்த்து கொண்டு ஆலோசனைகளை பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே பாராளுமன்றத்துக்குள்ளே வைத்து முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவராக இருக்கிற ராவ் ஹக்கீம் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே இது அவருடைய வார்த்தை தானா அல்லது பின்புலத்தில் இருந்து சொன்னதை அவர் சொன்னாரா என்ற அடிப்படையிலும் தீவிர பேசுபொருளாக இந்த விடயம் மாற ஆரம்பித்திருக்கின்றது. எதிரணியினர், ஒரு சில எதிரணியினர் இவருக்கு, அதாவது ஜனாதிபதிக்கு எதிராக கடும் அழுத்தங்களை கொடுத்து வருகின்றார்கள். அதிலே ஒருவர் தான் இந்த உதயகம்மன்வல எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி என்று சொல்லப்படும் சஜித் பிரேமதாசனுடைய கட்சி சார்ந்தவர்களும் அதே கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள் என்பதும் மிக மிக முக்கியமான விடயம். பொறுத்திருந்து பார்ப்போம். உதயகம்மன், அதாவது மஹிந்த ராஜபக்ச தீர்ப்பு வழங்கி உதயகம்மன்வல ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வை பிடித்து சிறையடைப்பாரா 5 வருடங்கள் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அத்தோடு ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நேற்றைய தினம் மக்கள், அதாவது நேற்றைய தினம் எதிர்க்கட்சிகளுக்கும் அவர்களுக்கு விமர்சனம் வைக்கின்ற எதிரணியினர் வாயடைக்கின்ற வகையிலும் மக்களுக்கு சென்றடைகின்ற வகையிலும் பாராளுமன்றத்துக்குள்ளே ஒரு உரை ஒன்றை ஆற்றியிருக்கின்றார். இந்த உரையிலே பலதரப்பட்ட விடயங்களை சொன்னது மாத்திரமல்லாமல் இந்த போர்வி, அதாவது இந்த இராணுவத்தினருக்கும் பாதுகாப்பு படையினருக்கும், அது இராணுவம், போலீஸ், அத்தோடு இந்த விமானப்படை, கடற்படை என்று எல்லோருக்குமே நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார். அவர்களுடைய துணிகர செயற்பாடுகளுக்கும் மிக பாராட்டுக்களை வழங்கியது மாத்திரமல்லாமல் உயிரிழந்த இராணுவ வீரர்கள் அல்லது உயிரிழந்த பாதுகாப்பு படை வீரர்களுக்கும் தன்னுடைய அனுதாபங்களை தெரிவித்து அவர்களுடைய பெயர்கள் பொன்னெழுத்துக்களிலே பொறிக்கப்பட வேண்டியவை, வரலாற்றிலே பொறிக்கப்பட வேண்டியவை என்ற அடிப்படையிலே உரையாற்றி இருக்கின்றார். அத்தோடு இழப்பீடுகள் சார்ந்து பேசிய விடயம், இதற்கு முன்னர் பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த அரசாங்கத்தை விமர்சித்து வந்தார்கள். அதிலே ஒருவர் தான் எங்களுடைய அர்ஜுனா ராமநாதன். அவருக்கு என்ன நடக்கின்றது என்று தெரியவில்லை, திடீரென்று பாராளுமன்றத்துக்குள்ளே பேசியது போன்றிருந்தது. காரணம், அவர் குறிப்பிட்ட விடயம், 25,000 ரூபாய் தான் அரசாங்கம் வீடு உடைந்தவர்களுக்கு ஒதுக்கி இருக்கின்றது, அதனை வீடு உடைந்தவர்களும் பெறப்போகின்றார்கள், வீடு உடையாதவர்களும் பெறப்போகின்றார்கள் என்ற அடிப்படையில் அவர் பாராளுமன்றத்துக்குள்ளே பேசியிருந்தது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் இந்த அரசாங்கம் குறிப்பிட்டிருந்த விடயம் 25,000 ரூபாய் வீடு உடைந்தவர்களுக்கு கொடுக்கவில்லை, இந்த பேரழிவுகளால் பாதிக்கப்பட்ட, அதாவது வெள்ளத்தாலும் மண் சரிவுகளாலும் பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தம் செய்வதற்காக 10,000 முதல் 25,000 ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது தான் சொல்லப்பட்டிருந்தது. எனவே அதை அவர் வீடுடைந்தவர்களுக்கே மொத்தம் 25,000 ரூபாய் தான் என்ற அடிப்படையிலே அவர் பேசியது. அவருடைய ரசிகர்கள், அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ரசிகர் கூட்டம் இருக்கின்றது. எனவே அவர்கள் வந்து இதனை உண்மை என்று நம்பி விடுவார்கள். அது உண்மை அல்ல என்பதுதான் மிக முக்கியமான விடயம். எனவே அதற்கெல்லாம் பதிலளிக்கின்ற வகையிலே இப்போது Anura Kumara Dissanayake பாராளுமன்றத்துக்குள்ளே நேற்றைய உரையாற்றியிருக்கின்றார். அதிலே இந்த வீடு முற்றுமுழுதாக சேதமடைந்தவர்களுக்கு 50 லட்சம் ரூபாய்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு காணியும், அதாவது மண் சரிவுகளினால் காணி இல்லாமலே போயிருக்கும். எனவே காணி இல்லாமல் போயிருந்தால் 50 லட்சம் ரூபாய். எனவே வீடு முற்றுமுழுதாக சேதம், காணியும் இல்லாமல் போயிருந்தால் 1 கோடி ரூபாய்கள் அவர்களுக்கு வழங்கப்படும். அதோடு வீடு மாத்திரம் சேதமடைந்திருந்தால் அவர்களுக்கு 50 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்பது சொல்லப்பட்டிருக்கின்றது. காணி இல்லாதவர்களுக்கு அரச காணியிலோ அல்லது அவர்கள் குறிப்பிடக்கூடிய காணியிலோ தாங்கள் வீட்டை கட்டி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதையும் அரச தரப்பிலிருந்து ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அறிவித்திருக்கின்றார். அத்தோடு வீடு பகுதியளவிலே சேதமடைந்திருந்தால் 25 லட்சம் ரூபாய்கள் வழங்கப்படும். வீடு சேதமடைந்திருந்தால் 50 லட்சம் ரூபாய், காணியும் இல்லாமல் போனால் 50 லட்சம் 1 கோடி ரூபாய், அல்லது வீடு பகுதியளவிலே சேதமடைந்திருந்தால் 25 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும், வீட்டினுடைய கூரை அல்லது வீட்டினுடைய கூரை இல்லாமல் போனாலோ அல்லது சிறு சிறு சேதங்கள் ஏற்பட்டால் கூட 10 லட்சம் வழங்கப்படும் என்பதை சொல்லியிருக்கின்றார். அதிலே அவர் குறிப்பிட்ட விடயம், தகரம் இல்லாமல் போனால் கூட 10 லட்சம் கொடுக்கின்றோம், ஆனால் கடந்த ஆட்சியிலே வெறும் 2000 தான் கொடுத்தார்கள் என்பதையும் சுட்டிக்காட்டியிருப்பதாக IBC Tamil ஊடகமானது தங்களுடைய செய்தியிலே இதை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதோடு மரணத்தை யாராலும் ஈடு செய்ய முடியாது, உயிரிழப்புகளை யாராலும் ஈடு செய்ய முடியாது, எவ்வளவு கோடி கொடுத்தாலும் அதற்கு நிகர் இல்லை என்பதை அவர் சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல் உயிரிழந்தவர்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாய்கள் வழங்கப்படும், அவர்களுடைய உறவினர்கள் குடும்ப உறுப்பினர்கள் கையிலே அது கொடுக்கப்படும் என்பதை சொன்னது மாத்திரமல்லாமல் வீடுகள் இனி பாதுகாப்பான இடத்தில் அவர்களுக்கு வழங்கப்படும். அல்லது இதற்கு காரணம் மலையகம் என்பது 215க்கும் மேற்பட்ட இடங்களிலே மண் சரிவு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த இடங்களிலே மீண்டும் வீடுகளை கட்டி வாழ முடியுமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. குறிப்பாக இந்த ரம்புக்கல் என்று சொல்லப்படுகின்ற பகுதி முற்றுமுழுதாக 5-6 கிலோமீட்டர்கள் வரையிலே வலித்து துடைக்கப்பட்டு விட்டது. அந்த இடத்துல இனி ஒரு முறை வீடு கட்டி வாழ இயலுமா என்றால் அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி. அப்படியாக 215 இடங்கள் காணப்படுகின்றது மலையகத்திலே. இன்னும் மண் சரிவுக்கு காத்திருக்கின்ற இடங்கள் பல காணப்படுகின்றது. பருவமழையும் ஆரம்பிக்க போகின்றது என்பதுதான் மிக மிக அதிர்ச்சிக்குள்ளான விடயம். எனவே வீடுகள் இழந்தவர்கள் நாசம், அந்த வீடுகள் முற்றுமுழுதாக சேதமடைந்தவர்களுக்கு பாதுகாப்பான இடங்களில் வீடுகளும் கட்டி கொடுக்கப்படும் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது எதிரணியினருக்கு கொடுக்கப்பட்ட அல்லது எதிரணியினருடைய விமர்சனங்களுக்கு வாயடைப்பு என்று சொல்லலாம். ஆனாலும் இப்போது அடுத்த கட்ட நகர்வை நோக்கி அரசாங்கம் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எல்லா நாடுகளும் பல நாடுகள் உதவிகளை இலங்கை அரசாங்கத்திற்கு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். புலம்பெயர்ந்து வாழ்கின்றவர்களும் பல உதவிகளை இலங்கைக்கு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இலங்கையுடைய அரசு சரியான முறையிலே அதாவது சரியான முறையிலே இழப்பீடுகள் கணிக்கப்பட்டு அவர்களுக்கு இழப்பீடுகள் வழங்கப்படும் என்பதையும் Anura Kumara Dissanayake தெரிவித்திருக்கிறார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் நாடு மீண்டெழுமா என்பதை. மீண்டெழ வேண்டும் என்பதை எல்லோருடைய ஆசையும் எல்லோருடைய மன்றாட்டும். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.